ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல், என்ன டிஃபனு, என்ன செஞ்சோங்கிற வீடியோவை தான் பார்க்க போகிறோம். அதோட நிறையா டிப்ஸும் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி காலையிலேயே மீன் எடுத்துகிட்டு வந்துட்டார். மீனோடு சேர்த்து மீன் செனையும் எடுத்துகிட்டு வந்தார், அதாவது மீன் முட்டையை. காலையிலே மீன் குழம்பு வச்சாச்சு. செனை கொஞ்சம் லேட்டாக தான் செஞ்சேன். முட்டை வேக வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். பாருங்கள், செனை பொரியல் இது எப்படி செஞ்சதுங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். காலையில் நாலு மணிக்கெல்லாம் கரண்ட் போயிடுச்சு. ஆறு மணிக்கு தான் வந்தது. அதனால் சீக்கிரம் எழுந்திரிச்சி வேலை பார்த்தாச்சு. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் சீரக தண்ணி குடிச்சிட்டு ஒரு எட்டு மணி வாக்கில் கேவுரு கஞ்சி குடிக்கலான்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். மீன் குழம்புக்கு ரெடி பண்ணியாச்சு. புளிக்கரைசலை ஊற்றிட்டு குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்குள்ளே அந்த பக்கம் மீன் கழுவிக்கலாம். மீன் சுத்தம் பண்ணும்போது நிறைய கசடு இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தென்னந்தொடப்பம் இருக்குது பாருங்கள், அந்த குச்சியை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா எல்லாம் க்ளீன் ஆகிடும். அது இல்லாமல் இந்த மாதிரி வீணாக போன ப்ரஷ் இருந்ததுன்னா அதையும் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற செதிலெல்லாம் வந்துடும். மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். முட்டை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது இட்லி வெந்துக்கிட்டு இருக்குது. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து சாதமும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பசங்களுக்கு பேக் பண்ணியாச்சு. பசங்களுக்கு தம்பிக்கு இட்லியும் குழம்பு கொடுத்து அனுப்பிச்சேன். பாப்பாவுக்கு சாப்பாடு முட்டை குழம்பு கொடுத்து அனுப்பிச்சேன். ஹஸ்பண்டுக்கும் இதே தான். கொஞ்சம் லேட்டாக தான் செனை வறுவல் செஞ்சேன். மதியம் வந்து சாப்பிட்ருவாங்க. மீன் வறுவலுக்கு மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை தனியாக பொரித்து எடுத்துக்கலாம். காலையில் செனை வறுவல் செய்யறதுக்கு டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் செஞ்சேன். இந்த ஃபுல் வீடியோ நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதோடய லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். மீன் தனியாக பொரித்து எடுத்தாச்சு. முட்டையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், மீன் வறுவல், சாப்பாடு, குழம்பு, செனை வறுவல், இதான் இன்றைய சமையல். டிஃபன் வந்து இட்லி தாங்க. இட்லிக்கு சைடிஷாக மீன் குழம்பையே வச்சு சாப்பிட்டாச்சு.
செனை வறுவலும் மீன் வறுவலும் பிள்ளைங்க சாயங்காலம் தான் வந்து சாப்பிடுவாங்க. அது மட்டும் லேட்டாக தான் ரெடி பண்ணேன். ஸ்கூலில் முள் எடுத்து மீனை சாப்பிட முடியாதுன்னு எங்கள் வீட்டில் வந்து தான் சாப்பிடுவாங்க. அதனால் வீடியோவுக்காக மூணு மீன் மட்டும் பொரித்து எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸுக்கு மறக்காமல் அனுப்புங்க. Thank you.